Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள். நாள் ஏப்ரல் முப்பது. மனுஷர்களை கவர்ச்சிக்கும் நமது சுபாவம் மாறிட வேண்டும். மனுஷர்களை கவரும்படி இயேசுவிடம் எந்த வெளித்தோற்ற கவர்ச்சியும் இல்லாதிருந்தது. அதுபோலவே இன்று நம்மிலும் நம் சபைகளிலும் காணப்பட வேண்டும். அழகு கட்டிடம், அற்புத இன்னிசை, பிரசங்க பீடத்தின் அடுக்குமொழி பிரசங்கங்கள் போன்றவைகளால் நாம் ஒருபோதும் ஜனங்களை நம் மத்தியில் வரும்படி கவர்ச்சிக்கவே கூடாது. லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தேவ பக்தியினால் மாத்திரமே ஜனங்களை நம்மண்டையில் சேர்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். எனவே இப்போது நம்மிடம் காணப்படுபவர்கள் அத்தனை பேரும் தேவபக்தியில் பிரியம் கொண்டவர்கள் மாத்திரமே என்ற உறுதி கிடைத்துவிட்டதே. செவிக்கினிய இன்னிசை தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு பெரும் மதிப்பெண் பூஜ்ஜியமே. அப்போஸ்தலர்களில் ஒருவர் கூட பாடகர்களாய் இருக்கவில்லை. ஆயினும் இவர்களே உலகத்தை தலைகீழாய் திருப்பினார்கள். இன்று கிறிஸ்தவ உலகில் காணப்படும் இன்னிசை பரிசுத்தாவிக்கு ஒரு மாற்றாக மாறிவிட்டது. இது எத்தனை பெரிய இழப்பு! பாடுகின்ற திறமை ஒரு மனுஷீக தராதரமே ஆகும். இத்திறமையை மனம் திரும்பாத ஜனங்களும் பெற்றிருக்கிறார்கள். பாடுவதற்கோ அல்லது வாத்திய கருவி போடுவதற்கோ நாம் ஒருபோதும் எதிர்ப்பாளர்கள் கிடையாது. இவைகளை தேவன் உங்களுக்கு தந்து அருளியிருப்பார் என்றால் தாராளமாய் அதை பிரயோகியுங்கள். ஆனால் வாத்திய கருவி இருப்பதாலும் எல்லோரும் இனிமையாய் பாடுவதாலும் நம் துதி தேவனுக்கு அதிக பிரியமாய் இருக்கும் என எண்ணுவதுதான் சுத்த மதியீனம். தேவன் நம் இருதயத்தையே எப்போதும் காண்கிறார். அநேக சமயங்களில் நடப்பது என்ன தெரியுமா? எல்லோரும் இனிமையாய் பாடிக்கொண்டிருக்கும் போது சில சகோதர சகோதரிகள் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் முறுமுறுப்பு கொண்டு விடுகிறார்கள். ஆ, அந்தரங்கத்தில் தாளம் தப்புகிறதே. இதைத்தான் உண்மையாய் தேவன் கேட்கிறார். இதை போலவே இன்றைய கிறிஸ்தவ உலகில் எத்தனையோ ஜபங்களும் பிரசங்கங்களும் அலங்கார வார்த்தைகளோடும் கைகளை அங்கும் இங்கும் நீட்டி செய்கையோடும் செய்கிறார்கள். எதற்கு? எல்லாம் இந்த மனுஷர்களை கவர்வதற்குத்தான். தேவனுடைய பார்வையிலோ இவை அனைத்தும் அருவருப்பானவைகள். ஜெபிப்போமா? பரம தந்தையே, உமது பார்வைக்கு அருமையாய் வாழாமல் மனுஷர் பார்வைக்காய் வாழ்ந்த ஊழியம் செய்த எங்களை மன்னியும். தேவனுக்கு முன்பாகவே வாழ்ந்திட கிருபை தாரும். ஆமேன்.